Reflecttamilnadu செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் பாரதி கண்ணையா. கோவில்பட்டி சொர்ணமலை கதிர்வேல் முருகன் கோயில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு சிறப்பு அபிஷேகம் தீபாராதனை, திரளான பக்தர்கள் பங்கேற்பு. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி வீரவாஞ்சி நகரில் உள்ள ஸ்ரீ சொர்ணமலை கதிர்வேல் முருகன் திருக்கோயில் வேல் வடிவில் காட்சி தரும் முருகப்பெருமானுக்கு சித்திரை பௌர்ணமி முன்னிட்டு பால், தயிர், நெய், இளநீர், திரவிய பொடி உள்ளிட்ட 11 வகையான அபிஷேகம் நடைபெற்றது. தொடர்ந்து வேல் வடிவ காட்சி தரும் முருகப்பெருமானுக்கு பல்வேறு மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு தீபாராதனை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் கோவில்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். நிறைவாக பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. கோவில்பட்டியிலிருந்து எமது செய்தியாளர் சிவராமலிங்கம்.
ஸ்ரீ அன்னபூர்ணி ரசோ பலபத்தாய நம, பிரம்மத்தாய நம, தேவஹேனாய நம.